சாமியே சரணமையப்பா. சரண புயல். தினமொரு சரணத்தை பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதாவது இந்த மாதம் நம்ம பார்க்கக்கூடிய சரணம் வந்து ஏழை பங்காளனே சரணமையப்பா. ஏழை பங்காளனே சரணமையப்பான்னு நம்ம எந்த ஒரு சாமியை நம்ம கூப்பிடுறது கிடையாது. ஆனால் ஐயப்பனை மட்டும் நம்ம ஏன் ஏழை பங்காளனேன்னு கூப்பிடுறோம்னு சொன்னோம்னா, அவர் வந்து ஏழைகளோட ஏழையாக ஐக்கியமாயிறாரு. நம்ம இருமுடியில் பார்த்தோம்னா அவர் அதுக்கு அரிசி, பருப்பு, அன்னதானத்திற்கு தேவையான பொருள் எல்லாமே இருக்கும். எங்கே பார்த்தாலும் ஒரு வேளை அதாவது யாரும் எந்த சூழ்நிலையிலும் கஷ்டப்படக்கூடாது. அதாவது மக்களுக்கு பணம் காசு இதெல்லாம் எவ்வளவோ இருந்தாலும் அன்னம் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த அன்னத்தவே நம்மளுக்கு இருமுடியாக்கி இருமுடிக்குள்ளே அரிசி இதெல்லாம் வந்து நம்ம கொண்டு வரோம்னா நம்ம ஏழைகளுக்கு தேவையான அடிப்படை வசதி உணவு. அதனால் ஏழையை கூட பங்கெடுக்கிறாரு. அவர் வந்து ஏழைகளாகவே மாறிடுறாரு. ஏழைகளுக்கு தேவையான உணவுகளை படைப்பதனால் அவரை வந்து ஏழை பங்காளனே என்று நாம் அவரை அன்போடு அழைக்கிறோம். ஒவ்வொரு சாமியும் ஒவ்வொரு பக்தரும் வந்துட்டு ஐயப்பனை ஏழை பங்காளனே சரணமையப்பா என்று சொன்னால் நம்மளுக்கு எந்தவித கஷ்டமாக இருந்தாலும் நம்மளுக்கு எந்த சூழ்நிலையிலும் நம்ம கூடவே இருப்பார் என்பது இந்த சரணத்தின் கருத்து. சாமியே சரணமையப்பா.